அழகை கெடுக்கும் கருவளையம். ஊட்டச்சத்து குறைபாடு, தூக்கமின்மை போன்ற பல்வேறு காரணங்களால் கண்களை சுற்றி கருவளையங்கள் ஏற்படுகின்றது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்படும் கருவளையத்திற்கு நிச்சயம் மருத்துவர் ஆலோசனை பெற வேண்டும். மற்ற காரணங்களால் ஏற்படும் கருவளையத்தை போக்க எளிய வழிகள் சில உள்ளன. தேங்காய் எண்ணெயை சிறிது சூடாக்கி அதில் மஞ்சளை குழைத்து கண்களை சுற்றி வர பூச வேண்டும். சிறிது நேரம் கழித்து கடலை மாவால் கண்களை சுற்றி கழுவ கருவளையம் மறையும். வெள்ளரிக்காய் சாறை கண்களை சுற்றி தடவி சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். வாரம் ஒரு முறை இவ்வாறு செய்ய கருவளையம் நீங்கும். வெள்ளரி சாற்றிற்கு பதிலாக வெள்ளரிக்காயை நறுக்கி கண்களின் மேல் சிறிது நேரம் வைத்திருந்தாலும் கருவளையம் மறையும். பச்சை உருளைக்கிழங்கை வெட்டி அதை கண்களை சுற்றி தடவ கருவளையம் மறையும். தயிர் மற்றும் நைசாக அரைத்த வெள்ளரி விதை தூள் ஆகியவற்றை தலா ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து கருவளையம் உள்ள இடத்தில் தடவி வர நாளடைவில் குணம் தெரியும். வெள்ளரி சாறுடன் பன்னீர் கலந்து ஒரு நாளைக்கு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.